வணக்கம். சைலண்டாக Vijay க்கு பதிலடி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின்.
கிருஷ்ண
கிருஷ்ணகிரியில் இறங்கியதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இன்றைய
இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிருஷ்ணகிரி சென்றவுடன் செய்த செயல் ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருந்தார்.
ஆனால்
ஆனால் அன்றைய தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களது சம்பந்தி வேதமூர்த்தி அவர்கள் மறைந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிருஷ்ணகிரிக்கு வந்த கையோடு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மட்டும் கலந்து கொண்டு மீண்டும் சென்னை திரும்பினார்.
முதலமைச்சர் இதனால்
ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இரண்டாவது நாள் திட்டப்பணிகள் ஒத்திவைக்கப்பட்டன.
இந்த நிலையில்
நிலையில் இன்றைய தினம் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்.
அதன்படி
அப்படி கிருஷ்ணகிரியில் ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிலான நூத்தி தொண்ணூத்தி மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார்.
மேலும்
மேலும் ஆயிரத்தி நூத்தி பதினான்கு புதிய திட்டப்பணிகளுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அடிக்கல் நாட்டி வைத்தார்.
அது
மட்டுமல்லாது சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார்.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் வழியெங்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் கூடியிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர்.
அப்போது
அப்போது ஒரு சில இடங்களில் வாகனத்திலிருந்து இறங்கிச் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களுக்கு கை கொடுத்து நலம் விசாரித்தார்.
மேலும்
மேலும் அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களையும் இன்முகத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெற்றுக்கொண்டார்.
அதன்படி
அதன்படி ஒசூர் நகரை கடக்க மட்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கும் மேலானது.
இது
சம்பந்தப்பட்ட புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் நடிகரும் தவெக தலைவருமான Vijay அவர்கள் திருச்சியில் ரோடு ஷோ மேற்கொண்டார்.
அப்போது
அப்போது அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் கட்டுக்கடங்காமல் Vijay அவர்களது வாகனத்தின் முன் வந்து விழுந்தனர்.
ஆனால்
ஆனால் இன்றைய தினம் கிருஷ்ணகிரி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அதை காட்டிலும் மக்கள் கூட்டம் அதிகமாக வந்தபோதும் கூட அவர்கள் மிகவும் கட்டுக்கோப்பாக சாலையின் இருபுறங்களும் நின்று கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர்.
அவர் அதேபோல்
போல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் வாகனத்திலிருந்து இறங்கி வந்து பொதுமக்களுக்கு கை கொடுத்ததோடு மட்டுமல்லாது அவர்களிடம் சில வார்த்தைகள் உரையாடிவிட்டு சென்றார்.
இதனால்
இந்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ள திமுகவினர் பண்பான தொண்டர்கள் என்று பாராட்டி பதிவு போட்டு வருகின்றனர்.
மேலும்
மேலும் நேற்றைய தினம் Vijay அவர்கள் பேசிய பேச்சிற்கு இன்றைய தினம் கிருஷ்ணகிரியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிலடி கொடுத்துள்ளார்.
அதன்படி
அதன்படி திமுக ஆட்சி வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சிகள் பொய் பரப்புகின்றனர் என்றும் சொல்லாத எண்ணற்ற வாக்குறுதிகள் பலவற்றை திமுக ஆட்சி நிறைவேற்றியுள்ளது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
சொல்லாத மேலும்
மேலும் கொள்கையற்ற கூட்டத்திற்கு என்ன தெரியும் என்றும் மலிவான அரசியல் செய்யும் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
ரோடு
ரோடு ஷோ என்றால் எப்படி நடத்த வேண்டும் என்று Vijay க்கு பாடம் எடுத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.